நீங்கள் எப்போதாவது யாரிடமாவது ஒரு அற்புதமான விஷயத்தை காட்டியிருக்கிறீர்களா? ஆனால் அவர்கள் அதன் கெட்ட பக்கத்தை மட்டுமே பார்த்திருக்கிறார்களா? ஒரு அதிகாலை பொழுதில் பெருமை மிக்க வேட்டைக்காரன் ஒருவன் தனது அரிய வகை நாயையும் சிறந்த நண்பனையும் வாத்து வேட்டைக்காக ஏரிக்கழைத்துச் சென்றான். வேட்டைக்காரன் தனது புதிய நாயைப் பற்றி பெருமையாக காட்ட ஆர்வனாக இருந்தான். அது வேறு எந்த நாயையும் போலல்லாத நாய். வேட்டைக்காரனும் அவனது நண்பனும் துப்பாக்கியால் சுட்டார்கள். வாத்துகள் தண்ணீரில் விழுந்தன. வேட்டைக்காரன் கூப்பிட்டதும் அவனது நாய் முன்னோக்கி ஓடி பறவைகளை பிடிப்பதற்காக தண்ணீரின் மேல் ஓடியது. நாள் முழுவதும் அந்த நாய் மூழ்காமல் ஒவ்வொரு வாத்தையும் எடுத்துக்கொண்டு தண்ணீரின் மீது முன்னும் பின்னுமாக ஓடியது. தன் நாய் எவ்வளவு அற்புதமானது என்று தன் நண்பன் ஏதாவது சொல்வான் என்று வேட்டைக்காரன் காத்திருந்தான். மாலை நேரம் வந்ததும் நண்பனின் உதடுகளிலிருந்து ஒரு பாராட்டு வார்த்தை கூட வரவில்லை. வேட்டைக்காரன் கடைசியாக திரும்பி, இன்று என் நாயிடம் ஏதாவது விசேஷமாக நீங்கள் கவனிக்கவில்லையா என்று கேட்டான். நண்பன் நாயை பார்த்து, ஆம், நான் ஒன்றை கவனித்தேன். உன் நாய்க்கு நீந்தத் தெரியாது என்றான். வேட்டைக்காரன் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். சிலர் தங்களுக்கு முன்னால் ஒரு அற்புதம் நடந்தாலும் எதிர்மறையானதை மட்டுமே பார்க்கிறார்கள். நீங்கள் கெட்டதை மட்டுமே தேடினால் ஒரு அற்புதம் கூட ஒன்றுமில்லாதது போல் தோன்றும்.
சிலர் அற்புதங்களில் கூட குற்றம் காண்பார்கள். அற்புதங்களுக்கு பதிலாக நாம் எப்போதும் தவறுகளையே தேடினால் என்ன அற்புதமான விஷயங்களை நாம் இழக்க நேரிடும்.